எனக்கு ஒரு சின்ன ஆசை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாமா?
ம். ஐயோ, அப்படி எடுக்க கூடாது.
ஆ.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எடுக்கலாம்.
ஏன்? நம்ம கல்யாணம் பண்ண தானே போறோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ எடுத்தா பிரிஞ்சிருவாங்க.
ஏன் யார் இப்படி யார் இப்படி சொன்னது?
ஆமா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. பெரியவங்க மேக்சிமம் அப்படிதான் சொல்லுவாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒண்ணு சேர்ந்து போட்டோ எடுத்தா பிரிஞ்சிருவோமா?
போட்டோ பிரிஞ்சிருவாங்க.
ஐயோ வேண்டாப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நூறு வருஷம் வாழணும்ப்பா.
எனக்கு வந்து உங்க கூட நூறு வருஷம் வாழணும்.
ஆமா, அப்பதான் எனக்கு
இப்பயும் அறுபது வயசு ஆக போகுது, இன்னும் நாற்பது வருஷம் தானே.
ஏங்க, இந்த குரல் அன்னைக்கு கேட்ட மாதிரியே இல்ல,
அன்னைக்கு வந்து வாய்ஸ் மாதிரி எங்க இருக்கான்? உள்ள இருக்கான். வாய்ஸ் எங்க இருந்து வருது? அன்னைக்கு ஆள் இருந்தா மனுஷன், இன்னைக்கு ஆள் இல்ல.
கண்ணு போயிடுச்சு போல இருக்கு, நல்லா தொடச்சிட்டு போயிடு.
அதே வாய்ஸ்ங்க.
இல்ல அந்த உள்ள இருப்பான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல அந்த வாய்ஸ் தான், ஆனா ஆள் இல்லையே.
அதே டிஸ்டர்பன்ஸ் திரும்ப திரும்ப வராங்க நம்மள தேடி.
இல்ல இனி வரமாட்டான்.
ம்.
ஒன்று பண்ணவா? எனக்கு ஒரு ஆசை, ஒண்ணு மட்டும் நான் போட்டோ எடுக்கணுமா?
ஆ ஆ எடுக்கலாம்.
ஆ இதுவா?
ம்.
ஐயோ இது பர்ஸா? உன்னை பார்த்த பதட்டத்துல போன கூட பர்ஸா தெரியுது. ம் சரி ஓகே.
பாக்கெட்ல என்ன இருக்குன்னு முதல்ல தெரியல,
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எடுத்துருவான்.
ஆ
என்ன ஏன் பேச தெரியுது?
என்னங்க ஆன் பண்ணவே இல்லை நீங்க.
ஓ இன்னும் ஆன் பண்ணவே இல்லையா? கடவுள், நான் சந்தோஷத்துல சரி
அதுவும் தெரியலையா?
என்னங்க எங்க போனாலும் இந்த வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல அவன் யாருன்னு தெரியல. அன்னைக்கு இருந்தாப்புல இன்னைக்கு மூஞ்சி முதல்ல பேத்துறோம் இனிமே. இது அதான் அந்த அவன் இம்சிக்கு பயந்து இது வந்து இந்த சைடு வந்திருக்கான், கிணத்து பக்கெட்டு போலாமா?
ஆ ஆ
லைட்டா சரி பாப்பா. ஆ
நீங்க கேமரா வேற எங்கேயோ வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கு.
இல்லப்பா,
ஃபுல் சைஸ் எடுக்கிறீங்களா ஆஃப் சைஸ் எடுக்கிறீங்களா?
ஆப் தான் நல்லா இருக்கும்.
ஆஃபா?
ஆமா ஃபுல் சைஸா ஃபர்ஸ்ட் நம்ம ஆப் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் ஃபுல் எடுப்போம்.
இல்ல ஃபுல் சைஸ் எடுங்க.
ஓகே?
என்ன சரக்கு அடிக்க போறீங்களா?
இல்ல ஐயோ அப்படி சொல்லாதப்பா.
ம்
சரி அந்த பழக்கமே எனக்கு கிடையாது, புரியுதா?
ம் ம்
எனக்கு ஆப் எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்.
பொண்ணு போல இருக்கு.
யாருங்க அவன்?
இல்ல இங்கதான் எங்கே இருக்கான் நினைக்கிறேன். உள்ள ஜன்னல் திறந்துருக்கா என்னன்னு தெரியல, பாத்துறேன். அப்போ உனக்கு ஃபுல் எடுக்குவா?
ம் ஃபுல் எடுங்க.
உன் உருவமே ஃபுல்லா எடுக்க முடியலையே, இவன் தள்ளி போப்பா.
ம்
உருவம் மறைக்கிற இந்த இதை கொஞ்சம் ஏற்றி விட லைட்டா.
என்னங்க எல்லாத்தையும் ஏத்தி விடு, கழட்டி விடு, இது இப்படி போட்டோ எடுப்பீங்களா?
இல்ல அப்பதானே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறதுக்கு கவர்ச்சியா இருக்கும்ல.
அது சரி, நீங்க மட்டும் தானே பார்க்க போறீங்க.
ஆமா
ஏற்கனவே ஏடா விட போனவன் சைஸ் எடுத்துட்டு போக வேண்டியதுதானே.
லைட்டா அப்படி காலை திருப்பி லைட்டா ஷேப்பா திருப்ப. ஆ
நீங்க எங்க பாக்குறீங்க?
இல்லைங்க ஷேப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்தேன்.
ஷேப்லாம் கரெக்டா தான் இருக்கு.
கரெக்டா இருக்கா?
ம்.
ஃபுல் சைஸ் எடுக்க சொன்னா அப்படிதான் எடுப்பாங்க.
இல்லையே, உங்க ஃபோக்கஸ் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு.
இல்ல லைட்டா அப்படி திரும்புங்க. ஏன்னா நம்ம தானே பார்த்து ரசிக்க போறோம்.
நம்ம இல்ல, நீங்க.
ஆ சரி.
பேச எடுத்தா கீழே மறையுது, கீழே எடுத்தோம்னா மேலே மறையுது. ஷோ கன்ஃபியூஸா இருக்கே. லைட்டா போவாங்க.
நீங்க போட்டோ என்ன எடுக்கிறீங்க?
இல்லைங்க, ஃபுல் சைஸ் எடுக்கணும்ல, அப்பதானே நமக்கு நம்ம வீட்டுல தனியா உன்னைய மாட்டி தொங்க போடலாம்.
என்னத்த
இல்லை போட்டாவே லைட்டா அப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க.
எடுங்க.
ஆ லைட்டா இன்னும் கூட அப்படி. ஆ ஐயோ கீழே மறையுதே.
என்னங்க மாறிது உங்களுக்கு?
இல்ல கீழே ஃபுல்லா இருக்கும்ல, மேல எடுத்தா கீழே மறையுது.
நான் அப்பயே சொன்னேன்ல, ஃபோக்கஸ் கொஞ்சம் போயிட்டு இருக்குன்னு.
எங்க
இல்ல இது சரி வரல எனக்கு.
ஆ இல்ல இல்ல அதுக்கு இல்லைங்க.
ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இப்படியே போய்கிட்டு இருக்கு.
இல்ல அவன் இருக்கு, அவன் நம்ம ரெண்டே பிரிக்கிறது சரி பண்றான். அதனாலதான் எங்கேயும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அவனை நம்பாத, அந்த வாய்ஸை நம்பாத. முத ஒருவேளை நமக்கு நம்ம ரெண்டே இந்த மனப்பிராந்தியா
என்னது மனபிராந்தி விஸ்கி?
இல்லையா? அவன் ஏதோ கேட்குற மாதிரி
நேத்தி அடிச்சா தம்மா இருக்கும்.
இங்கதான் கேக்குது. இந்த ஜன்னல் இருப்பான் அப்படியோ.
ஆமா பல்லியா அவங்க ஜன்னல்ல ஒட்டிக்கிட்டு இருக்க
அப்புறம் எங்க இருந்தா அந்த வாய்ஸ் வருது? இனிமே கேட்காத விடு. உன்னை ஏத்துப்படி.
எல்லாத்தையும் என்னத்தை ஏத்தி பிடிக்கிறதுக்கு மேல இது என்ன சேலையா?
ஏய் சரி இல்ல கொஞ்சம் தூக்கி வா
சரி, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீட்டுல போய் பாத்துக்க. உன்னை பார்த்தா போட்டோ எடுக்க அந்த ஆள் மாதிரியே தெரியலையே.
லைட்டா. அப்படி மேல் மூச்சு வாங்க பாப்போம்.
போட்டோக்கு எதுக்கு மேல மூச்சு வாங்கணும்?
இல்ல அது கோவப்படுற மாதிரி கொண்டு வா.
ஆஹ் நீங்க எங்க போட்டோ எடுக்கிறீங்க?
இல்லைங்க கொஞ்சம் கோவப்படுற மாதிரி வாங்க. இப்ப என்னை அடிக்கிறதுக்கு நீ கோவப்படுற, ஒண்ணும் இல்லை. நான் ஒரு பொம்பளை கூட பழகுறேன், நீ பாத்துற, உனக்கு எப்படி கோவம் வரும்?
ஓ அதுக்குள்ளே பொம்பளை பழக்கம் வேறயா?
அதான் ஒரு இது சொல்றப்பா, உனக்கு எப்படி கோவம் வரும்?
ம்
இல்ல அப்பப்ப அப்படிதான் உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்க.
ஆஹா இது எங்கேயோ இருக்கான்ப்பா. ஓகே ஆ மேல் மூச்சு. ஆ இதே மாதிரி தான், இதே மாதிரி தான். என்ன ஏதோ ஒன்று குறையுதே,
என்னங்க உங்களுக்கு குறையுது?
இன்னும் கொஞ்சம் தூக்கணும்.
என்னத்தை தூக்கணும்?
லைட்டாக அந்த பேண்டை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இல்லை ஏன்னா ஒன்றும் போட்டால் ஆஃப் சைஸாக போடணும்.
நீங்க போட்டோ எங்க எடுக்க போறீங்க?
இல்லைப்பா ஃபுல் சைஸ் வரும்போது ஒன்று ஏற்றி இறக்கிறது இல்லை. லைட்டாக அப்படி திரும்ப போப்பா.
அப்பவே சொல்லிட்டேன், அவனை பார்த்தா போட்டோ எடுக்கிற ஆள் மாதிரி தெரியல.
என்னப்பா மறையுதப்பா இங்க?
ம் மறைக்குதாமா?
ஆ ஏதோ ஒன்று மறையுதே.
என்ன மறைக்குது?
அதான் ஏதாவது இருந்தா மறைக்கத்தான் செய்வாங்க.
ஒரு செருப்பு போட்டுருக்கோம், டிஸ்டர்பா இருக்கா? செருப்பு கரெக்ட் இல்லை இல்லை வேணாம், செருப்பு போட்டுக்க, கரெக்டாக தான் இருக்கு. அப்புறம் என்ன மறைக்குது? ஏதோ ஒன்று தெரியலையே.
என்ன தெரியல உங்களுக்கு இப்போ?
சி என்ன தெரியலங்க, அது சரியா தெரியல எனக்கு அந்த போட்டோவை. இப்போ ஆ வேற எதுவுமே எடுக்கிறப்ப என்ன போய் சந்தேகப்படுறீங்க?
போட்டோ நீங்க போட்டோவா எடுக்கல, வேற எதையும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இல்ல இருக்கு, ஆரம்பத்துல எனக்கு டவுட் இருக்கு.
ஒரு மாசம் பழகுறோம்ல,
அந்த ஆள் சொன்னது கரெக்ட்.
இப்படி சந்தேகப்பட்டா எப்படி வாழ முடியும்?
வாழவே வேண்டாம்னு நினைக்கிறேன் இப்போ.
வாழ வேண்டாமா?
ஆமா,
என்னையா நம்ம காதல் கிணத்து வரைக்கும் வந்துருச்சு.
கிணத்துக்குள்ள குதிச்சு சாவ வேண்டியதான் அதோட.
இல்ல கரெக்டா கிணத்து பக்கத்துல தான் வந்துருக்கு.
இல்லப்பா கிணத்து வரைக்கும் வந்துருச்சு. அப்ப நான் எது சொல்ல வரேன்னா, கிணறு கிணறு மாதிரி ஆழமா வந்துச்சு நம்ம காதல்.
அதான் கிணத்து வரைக்கும் வந்திருக்கு ஆழமா. உம்
ஆனா இந்த டேரத்துல போய் நீ பிரிஞ்சு போக சொல்றிய, ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னதுக்கு இப்படி கோவப்படுறிய.
போட்டோ எப்படி எடுக்கணும் தெரியுமா?
புடிச்சு காட்டினா எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல மரியாதை இல்ல, நான் கண்டிப்பா எங்கேயாவது மாட்டுவான். நீ அந்த ஆளு பேச்சை நம்பி நீ இது பண்ற, புரியுதா உனக்கு?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் தடவை பார்க்கும்போதும் வந்தாரு கரெக்டா.
இல்ல அவன் நான் சொன்னேன், அவன் ஏதோ நம்ம பிரிக்க வந்திருக்கான். எனக்கு என்னன்னா உன் அழகை நான் ரசிக்கணும், அது தனியா ரசிக்கணும், அதுக்காக தான் அப்படி எடுத்தேன், புரியுதா?
ஆ அப்படி
நீ தப்பா நினைச்சுக்கிட்ட, புரியுதா உனக்கு?
போட்டோ எடுத்து ரசிக்கணும்.
ஆ போ.
கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ எடுத்து வச்சுட்டு என்ன ரசிக்க போறா?
இப்போ இந்த ஜன்னல் இருக்கானா என்ன தெரியலையே, உள்ள இங்க இருக்கான்னு தெரியலையே, புரியுதா? அதனாலதான் லைட்டா எடுத்துக்கட்டுமா?
ஆளும் ஆளும் சரியில்லை, போட்டோ எடுக்கிற தினசும் சரியில்லை.
எடுத்துக்கட்டுமா?
இதுக்கப்புறம் எடுக்கணுமா?
ப்ளீஸ்
எனக்கு போட்டோ எடுக்க வேண்டாம்,
இங்க இருக்கணுமா?
எடுக்கணுமா?
வேண்டாம்
எப்பா பாதி முழுசு நனைஞ்சாச்சு, மு பாதி நனைஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு.
வேண்டான்ற.
இல்லை எனக்கு ஒரு ஆசை, ஆ அதான் ஒரே போட்டோ எடுத்துக்கிறேன்.
என்ன ஆசை? என்ன எடுக்க போறீங்க?
போட்டோ தான்
சரி எடுங்க பார்க்கலாம், என்னதான் எடுக்கிறீங்க.
அது. மேல கையை கிழக்கும் கூட,
கண்டிப்பா மூஞ்சி தெரியாது.
கை கிழக்கும் கூட லைட்டா அப்படி திரும்ப. ஆ அப்படி இன்னும் கொஞ்சம் அப்படி. ஆ
எங்க எடுக்கிறீங்க போட்டோ?
போட்டோ மேலதான் வருது, கீழே வந்தா மேலே தெரிய மாட்டேங்குது, மேலே வந்தா கீழே தெரிய.
மேலதான் வரும். மேலையும் கீழையும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது உங்களுக்கு.
நமக்கு சண்டை வந்துட்டு இருக்கு, இதுக்கப்புறம் எனக்கு ஒத்து வராது.
இது சரி வராது எனக்கும், எனக்கும் சரி வராது.
இல்லை எனக்கு சரி வராது உங்க கூட இல்லப்பா, அது வாழ்ற மாதிரி தெரியல எனக்கு, தேவையில்லாம போயிட்டே இருக்கு.
ம் ஆமா
இது நமக்கு செட் ஆகாது, நம்ம பிரேக் பண்ணிக்குவோம்பா.
பண்ணிக்கலாம்,
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா, அப்புறம் எங்கே பிரேக் பண்றது? அந்த வாய்ஸ் தேவையில்லாம வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கானே.
பண்ணுங்க. இல்ல அவங்க பண்ணதெல்லாம் கரெக்ட்.
இப்போவாவது நல்ல முடிவு எடுக்கும் போது நான் எதுக்கு டிஸ்டர்பன்ஸா? பாய்.
இங்க பாரு, இதுக்கப்புறம் என்ன தேடி வர வேண்டாம், நானும் உன்னை தேடி வர மாட்டேன். ஒரு போட்டோக்கு போஸ்ட் தர மாட்டேங்குது இல்ல இதோட நம்ம
போட்டோ கரெக்டா நீங்க எடுக்கலங்க, எப்படி நான் உங்களுக்கு போஸ்ட் கொடுக்க முடியும்?
நீ கரெக்டா நான் சொன்ன மாதிரி நீ நிக்கல. நான் கொஞ்சம் மேல தூக்கணும் அந்த சட்டை, இந்த சட்டையை கொஞ்சம் மேல தூக்கணும் தூக்கணும்.
என்ன நிக்கல? என்னத்தை தூக்குறது இதுக்கு மேல? இது என்ன சேலையா தூக்கிட்டு நிக்க? எப்படி
இல்ல அது கௌதமி இப்ப எப்படி இருக்கு?
ஏற்கனவே தூக்கின மாதிரி தானே போட்டிருக்கேன்,
இல்ல இது ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும்ல.
இன்னும் தூக்கணுமா?
இன்னும் தூக்க வேணாம்னு சொன்னாங்க.
ஆஹ்
இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு அந்த இங்கிலீஷ் படத்துல போடுறாங்க பாத்தீங்களா,
ஆஹ் அதுக்கு நீ அவங்களதான் போய் கூட்டு வந்து நிக்க வச்சு போட்டோ எடுக்கணும்.
அந்த மாதிரி ஆசைப்பட்டேன். அதுக்கு நானு
அப்படியே பதினாறு வயது நிலை டாக்டர் மயிலு போட்டோ எடுக்கிறாங்களா?
வேண்டாங்க, இதுக்கப்புறம் இதோட நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், சரிங்களா? போங்க.
இதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது.
பண்ண மாட்டேன்.
ஆனா டேய், நீ எங்கேயாவது ஒண்ணு நான் பார்த்தேன்னு வச்சுக்கவே, அவனை எப்படியாவது கரெக்ட் பண்ணி பார்த்தேன். இல்ல ஆனா நீ மாட்டுவ எனக்கு.
ஆப்பு கண்ணுக்கு தெரியாது. ஏய்.
ஆப்பு நான் வைக்கிறேன்னா நீ வைக்கிறத பாத்துருவேன் இல்லையா? பாத்துருவோம்.